நதியா, என் பிறந்த நாளுக்கு என் வீட்டுக்கு வரியா என்று கெஞ்சினாள் பிரேமா. சரி வரேன். பிரேமா வீட்டிற்கு சென்றாள் நதியா. நதியா கையை பிடித்து இழுத்து சென்று தன் அருகில் நிற்க வைத்து செல்ஃபி எடுத்துக்கொண்டாள் பிரேமா. சொல்ல மறந்துட்டேன், இது எங்கள் அண்ணன் சங்கர் என்றாள். கை நீட்டிய சங்கருக்கு கை நீட்டாமல் வணக்கம் வைத்தாள் நதியா. சங்கர் பார்வை முழுவதும் நதியா மேலேயே இருந்தது. எப்பா, பொண்ணு சும்மா தங்க சிலை மாதிரி இருக்கா, எவனுக்கு கொடுப்பனை இருக்கோ என்று நினைத்தான் சங்கர். நதியா கிளம்பினாள். நேரே தருணை சந்தித்தாள். தருண், இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள், அங்கே போயிருந்தேன் என்றாள். என் கூட பேச உனக்கு டைம் இல்லை, படிக்கணும் எழுதணும்னு சாக்கு சொல்லுவ, ஆனால் நல்லா ஊர் சுற்றுவ என்றான் தருண். இங்கே பாரு தருண், 24 மணி நேரமும் உன் கூட சேட் பண்ணணும் பேசணும்னு நினைக்காத, என்னை கொஞ்சம் ஃப்ரீயாக விடு, சும்மா டார்ச்சர் கொடுக்காத என்றாள் நதியா. சரி நான் போறேன் என்று பைக்கை எடுத்து கிளம்பி விட்டான் தருண். ச்ச, அன்பு கூட அளவு அதிகமானா வெறுப்பாக இருக்கு. இந்த ஆண்களுக்கு புரியவே புரியாதா? வீடியோ கால் வா சொன்னால் உடனே வரணும், நினைச்சப்ப ரொமான்ஸ் பண்ணணும், பெண்ணுக்கு ஒரு மனசு உணர்வு எதுவும் இருக்கக்கூடாது, கேள்வி கேட்டால் கோவிச்சுக்கிறது. அழுகையாக வந்தது நதியாவுக்கு. 3 நாட்களாக ஃபோன் எடுக்கவில்லை. போகட்டும், இனிமே தருண் பேசுனா பேசுகிறேன், நானா கால் பண்ண மாட்டேன் என்று நினைத்தாள் நதியா. இந்த வாரம் ஊருக்கு போவியாடி நதியா என்றாள் ராணி, ஹாஸ்டலில் உடன் தங்கி படிக்கும் மாணவி. ஆமாம் ராணி, எப்பவும் வெள்ளி இரவு லாஸ்ட் வண்டிக்கு ஏறிடுவேன். சனி ஞாயிறு ஊரில் இருந்து ஞாயிறு இரவு கிளம்பி இங்கே வந்துடுவேன். அப்பா அம்மாவை பார்க்காம இருக்க முடியாது என்றாள் நதியா. வெள்ளிக்கிழமை பேக் எடுத்து கிளம்பி பஸ் ஸ்டாண்டில் வண்டிக்காக காத்திருந்தாள் நதியா. அப்போது சங்கர் காரில் வந்தான். நதியா, ஊருக்கா போறீங்க? வாங்க, நானும் ஊருக்கு தான் போறேன் என்று கார் கதவை திறக்க, இல்லை சார், நான் பஸ்ஸில் போகிறேன் என்றாள் நதியா. அட, நான் தெரியாதவனாங்க, ஒரே ஊர்க்காரங்க, உங்கள் வீடு முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் விட்டுறேன், பஸ்ஸில் வந்த மாதிரி போயிடுங்க, வாங்க என்றான் சங்கர். சரி, பிரேமாவின் அண்ணன் தானே, ஒரே ஊர்தான், சரி என்று ஏறி அமர்ந்தாள் நதியா. சில்லென்ற இரவு. கார் வேகமாக போய்கொண்டிருந்தது. 4 மணி நேர பயணம். அமைதியாக வந்தாள் நதியா. சிறிது நேரம் கழித்து சங்கர் பேசினான். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க நதியா, தேவதை மாதிரி என்றான். தருணுக்கு ஃபோன் செய்தாள் நதியா. அவன் கால் எடுக்கவே இல்லை. சேட் செய்தாள், ரிப்ளை இல்லை. கண்ணீர் வந்தது நதியாவுக்கு. என்ன, ஏதாவது பிரச்சனையா என்றான் சங்கர். இல்லை என்று தலையாட்டினாள். நீங்கள் சொல்ல மாட்டீங்க. பரவாயில்லை, என்னை பொறுத்தவரை காதல் கல்யாணம் இதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க. பிடிச்சிருக்கா சந்தோஷமாக இருக்கணும். அத்தோட நீ வேற நான் வேறன்னு பிரிஞ்சிடணும். சும்மா தொல்லை கொடுக்கக்கூடாது. நான் சொல்கிறது சரிதானே நதியா என்றான் சங்கர். ஏங்க, காஃபி சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் காஃபி மரத்தையவா வாங்க முடியும்? அது மாதிரி ஆசைப்பட்டா ஒரு தடவை தப்பு பண்ணலாம், தப்பே இல்லை. அதற்காக காதல் பண்ணி கெஞ்சி இதெல்லாம் டைம் வேஸ்ட் என்றான் சங்கர். கார் திடீரென்று நின்றுவிட்டது. என்னாச்சு என்றாள் நதியா.
ஏதோ சரி செய்வது போல் நடித்தவன், சரி வாங்க, அந்த ஹோட்டலில் தங்கிட்டு காலையில் போகலாம். இது காலையில் மெக்கானிக் வரவழைச்சு தான் சரி பண்ணணும் என்றான் சங்கர். கார் மெக்கானிக் காலையில் தான் வருவான். அப்பதான் ரிப்பேர் பார்க்க முடியும். இப்போ யாரும் வர முடியாது. தனியாக இங்கே இருப்பது சேஃப்டி கிடையாது நதியா என்றவன் அவள் பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வா என்றான் சங்கர். அவள் வந்ததும் காரை பூட்டிவிட்டு அந்த ஹோட்டல் லாட்ஜுக்கு சென்றான். வாங்க தங்கிட்டு காலை போகலாம் என்றான். வேறு வழி தெரியாமல் நதியாவும் சங்கருடன் சென்றாள். அவள் பையை ஓரிடத்தில் வைத்தான். நான் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன் என்று சென்று விட்டான். நதியா கட்டிலில் அமர்ந்தாள். அரை மணி நேரம் ஆனது. இடுப்பு வலித்தது. அப்படியே கட்டிலில் படுத்தாள். சங்கர் வரவில்லை. அப்படியே தூங்கிவிட்டாள் நதியா. திடீரென்று ஏதோ ஒன்று உடலை அழுத்த மூச்சுவிட சிரமப்பட்டாள் நதியா. ஒரே இருட்டாக இருந்தது. யாரு யாரது, விடு என்னை என்று தள்ள, நான் தான் சங்கர். ப்ளீஸ் நதியா, ஒரு இரவு தானே, காலையில் உன் வீட்டில் விட்டுறேன். உன்னை பார்த்ததிலிருந்து உன் ஞாபகமாகவே இருக்கேன் நதியா நதியா என்று முரட்டுத்தனமாய் முத்தமிட்டான் சங்கர். முதலில் விலக்கியவள் அவன் உணர்வுகள் தூண்ட தூண்ட எதிர்ப்பதை நிறுத்தி அவனுடன் அப்படியே கண் மூடி அவனை ஏற்றுக்கொண்டாள். அவன் ஆசையை முழுவதுமாக தீர்த்து கொண்டான். விடிந்ததும் எழுந்து அழுதாள் நதியா. ஏய் விடுமா, மறந்துடு நதியா, நமக்குள்ள நடந்தது நம்ம தவிர யாருக்கும் தெரியாது. சின்ன சின்ன தேவைகள் தானே, மறந்துடு நதியா, வா கிளம்பு என்றான் சங்கர். இருவரும் காரில் ஏற, என்னை ஹாஸ்டல்ல விட்டுரு சங்கர் என்றாள் நதியா. அவளை இறக்கிவிட்டு சங்கர் சென்று விட்டான். இது நடந்து ஒரு மாதம் இருக்கும். சங்கர் பல வேலைகள் இருந்ததால் ஊருக்கு செல்ல முடியவில்லை. இன்றுதான் நேரம் இருந்தது. ஊருக்கு சென்றான் சங்கர். பிரேமா காஃபி எடுத்து வந்து தந்தாள். ஏய், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க என்றான் சங்கர். என்னத்த சொல்ல, என் உயிர் தோழி நதியா தான் ஒரு வாரம் முன்னாடி தூக்கு மாட்டி செத்துட்டா என்றாள் பிரேமா. காஃபி குடித்து கொண்டிருந்த சங்கர் புறையேறி இருமினான். அவன் முகம் மாறியது. எழுந்து ரூமிற்குள் சென்று கதவை மூடி முகத்தை பொத்தி அழுதான் சங்கர். அண்ணா என்று கதவை தட்ட கண்ணை துடைத்து கொண்டு வந்தான் சங்கர். வாங்கண்ணே, நதியாவுக்கு இன்னைக்கு காரியம், சும்மா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம் என்றாள். அவன், பிரேமா, அவங்க அம்மா அப்பா எல்லாரும் அங்கே போக ஹாலில் சிரித்தபடி போட்டோவில் நதியா. அந்த போட்டோவை பார்க்க பார்க்க, அடை உன்னால தாண்டா செத்தேன், உன் உடற்பசிக்காக என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியடா என்று கேட்பது போல இருந்தது. அந்த போட்டோவையே பார்த்த சங்கர் மயக்கமாக விழுந்தான். மயக்கம் தெளியவில்லை. ஜுரம் அனலாய் கொதித்தது. வைத்தியர் வந்து பார்த்துவிட்டு, இது ஏதோ காத்து கருப்பு, பூசாரியே பாருமா என்று சொல்லிவிட்டார். சங்கர் உடல் மோசமானது. உடல் ரத்தம் எல்லாம் சுண்டி மெலிந்து போனான். பூசாரியை வரவழைத்தார்கள். சங்கர் உடல் உள்ளிருந்து ஆக்ரோஷமாக பெண் குரலில் கத்த அவன் உடலில் இருப்பது நதியாதான் என்று புரிந்தது பிரேமாவுக்கு. நதியாவை பூசாரி வெளியே வர சொல்லி அழைத்தார். ஏ நதியா, எதற்காக அவன் உடம்பில் புகுந்து அவனை பாடாய்படுத்துற என்று கேட்க மொத்த கதையும் கூறினாள் நதியா ஆன்மா.
தருண் என் உயிர். தருண் நான் காதலித்தவன். அவன்தான் நான் சங்கர் கூட இருந்ததை யார் மூலமாகவும் தெரிஞ்சுக்கிட்டு என்னை பற்றி விசாரித்து கண்டுபிடிச்சிட்டான். நானும் தருண் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோக்கள், தனியாக நான் அவனுக்கு அனுப்பிய ஃபோட்டோக்கள் எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பி இதையெல்லாம் மீடியாவில் விட போகிறேன், காதல் துரோகம் செஞ்ச நதியாவை பழிவாங்க போகிறேன் என்று மிரட்டி ஃபோன் வாட்ஸ்அப்பில் என் குடும்பத்திற்கு அனுப்ப நான் சங்கர் கூட இருந்ததையும் அரைகுறை ஆடையுடன் உள்ள ஃபோட்டோவை பார்த்ததும் என்னை அடித்து கேட்டாங்க. நானா சாகலை, என்னை வீட்டிலேயே அடித்து தூக்கில் மாட்டி கொன்னுட்டாங்க, குடும்ப கௌரவம் போகக்கூடாதுன்னு. சங்கரை காரியம் நடக்கிற இடத்துல பார்த்ததும் இவனால தானே எல்லாம், இவன் மேலே கோபம் வந்தது, அதனால்தான் அவன் உடம்புல புகுந்துட்டேன். நான் போறேன், தப்பு என் மேலே தான் என்று சொல்லிய நதியா ஆத்மா நான் போறேன் பிரேமா என்று அழுதபடி அவன் உடலை விட்டு பிரிந்தது நதிய ஆவி. போனாலும் சங்கர் மனது அவளுக்கு துரோகம் செய்துவிட்டோம் என்ற நினைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றது. அவனும் தூக்கிட்டு இறந்தான். நதியா ஆத்மா தருணையும் விடவில்லை. தருண் தண்ணீர் லாரியில் அடிபட்டு இறந்தான். காதலில் துரோகம் இருந்தால் அதன் முடிவு பயங்கர விளைவு தரும். காதலில் உண்மை வேண்டும். உண்மை காதல் என்றும் வாழும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.